Welcome back to our channel. இன்றைக்கி சிக்கனமான ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கனமான ஒரு நான் இது வந்து கறி நான் எடுத்தது வந்து முந்நூறு கறி எடுத்தேன். முந்நூறு கிராம் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அந்த முந்நூறு கிராமை வந்து கொத்தி நல்லா வந்து உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். இது குழம்பு பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். இது மாதிரி கறியை வந்து ஃபில்டரில் போட்டு கழுவிட்டு நல்லா புழிஞ்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அம்மாச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஆட்டுக்கல்லில் ஆட்டுவாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டரில் போடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிரைண்டரில் போட்டு அதில் வந்து ஜாமான்லாம் சேர்த்து செய்கிறதுனால மட்டன் பிடிக்காதவங்க கூட இது சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் மட்டன் சாப்பிட மாட்டாங்கல்ல, ஸோ அதனால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அந்த மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம க கைமா பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கறி, அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பொட்டுக்கடல, அப்புறம் வந்து சோம்பு, முழு சோம்பு, அப்புறம் தேங்காய், இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி தான் இருக்கும். நல்லா ம இப்படி நான் வச்சு காமிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா தனியாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதை மட்டும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற இடத்துல மட்டும்தான் மஞ்சள் இருக்கும், நம்ம பிசைகிறதுல தான் இருக்குது. எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நான் உருண்டை இப்படி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெரிய உருண்டையாக கூட உடைக்க உருட்டிக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம எவ்வளோ கறி எடுத்திருக்கோம்னு நம்மளுக்கு தானே தெரியும். நான் முந்நூறு கறி எடுத்திருக்கிறதுனால நம்ம ஜாமான்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி உருண்டை கிட்டே வந்துச்சு. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இப்படி நான் உருட்டி வச்சுருக்கதை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு கோலா உருண்டை மாதிரி கூட எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இதுக்கு குழம்பு எப்படி வைக்கிறதுனா, பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பட்டை, அந்த கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, வெங்காயம் தக்காளியெல்லாம் நான் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருக்கேன், கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்ன்ட்டு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாகவே, அதாவது த நறுக்கி போட்டுக்கோங்க. மெயினாக சின்ன வெங்காயம் மட்டும்தான் போடணும், பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க, சின்ன வெங்காயம் மட்டும் போடுங்க. அதுக்கப்புறமேட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா உங்களுக்கு எவ்வளோ தே தண்ணி தேவையோ அந்த தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுங்க. இதில் வந்து மெயினாக வந்து எலும்பு போடணும். நல்லா நெஞ்சு எலும்பாக வாங்கி இதில் வந்து ஒரு ஐம்பது எலும்பாவது போடுங்க. போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டு நல்லா எலும்பு வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஒவ்வொன்றா மெதுவாக எடுத்து போடணும். ஸோ மெதுவாக எடுத்து போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு கிளறு மட்டும்தான், அதுவும் லைட்டாக அது மேலே படாத அளவுக்கு கிளறணும். ஏன்னா ரொம்ப கிளறிட்டோம்னா அதில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நம்ம போட்டிருக்க உருண்டையே சின்ன உருண்டை தான், அப்புறம் அதுவும் கரைஞ்சி போச்சுன்னா ஒன்றுமே இருக்காது. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் டைட்டாயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒன்று கலர்னா கூட ஒன்றும் தெரியாது. ஸோ நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக வந்து உருண்டை போட்டதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா புளி ஊற்றணும். புளி வந்து ரொம்ப கம்மியாக, சும்மா நம்ம இட்லி சாம்பாருக்குலாம் நம்ம எவ்வளோ புளி ஊற்றுவோம், கொஞ்சமாக புளியை ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் ஊற்றிட்டு கடைசியாக வந்து தேங்காய், சோம்பு இதை மட்டும் அரைச்சி கடைசியாக சேர்த்துட்டு மல்லித்தழை தூவி இறக்கணும்னா ஈஸியான ஒரு மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. இதில் வந்து நீங்கள் வடையாக தட்டிக்கலாம், உருண்டையாக போட்டுக்கலாம். ஸோ அது உங்கள் விருப்பம் தான். அம்மா வந்து வடையாக தான் தட்டி கொடுப்பாங்க. இது இந்த குழம்பு பார்த்திங்கன்னா என் ஸ்டைலில் வச்சது. அம்மா ஸ்டைலில் வந்து வித்தியாசமாக வைப்பாங்க. அது ஒரு நாள் சொல்லித்தரேன் பாருங்கள். அம்மா வைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆட்டுக்கல்லாம் ஆட்ட முடியாது, நம்மளாலாம் தூக்கி போட முடியாது. ஸோ அதனால் இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு மிக்சிலே மாறியாச்சு. இந்த குழம்பு ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ருசியாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து அம்மா எப்படி செய்வாங்கன்னு நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நேந்திரம் பவுட்ரு வந்து வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவ்வளோ வரைக்கும் சப்போர்ட் பண்ண வரைக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.